புதுசாக வந்திருக்க PRabhudeva ங்கிற பையன் வந்து Anand Babu மாதிரி ஆடுறாரு அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு Anand Babu அப்படின்னு சொன்னா யாருன்னு கேட்கும்போது Nagesh சாரோட பையன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஸோ பார்த்தா அவரும் பயங்கரமாக நடனம் ஆடி இருக்காரு. Anand Babu சார் சொல்லவே தேவையில்ல. அது பார்த்து அந்த சார் Nagesh சார் வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. திருவிளையாடல், காதலிக்க நேரமில்லை, இன்னும் பல படங்களை சொல்லலாம். இதுல ஏதாவது ஒரு படம் ரீமேக் ஆனா, ஆப்வியஸ்லி நீங்க வேற இந்த கேள்விக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது, ஏதாவது ஒரு படம் ரீமேக் ஆக வாய்ப்பு இருந்தா இந்த ரோல் நான் நடிக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்குங்களா?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் சைடுல ஒரு நியாயமான ஒரு லைன் நான் சொல்ல வேண்டியதுதான்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன்.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான்
இல்லை இல்லை, அதான் அவருக்கு சப்போர்ட்டாக நான் ஒன்று சொல்கிறேன்.
சார். இப்போ சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பத்தி பேசிட்டு இருந்தோம். நீங்க Em Magan படத்துல வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்க.
ஆமாம்
அந்த படம் வந்து எதுக்கு ஃபேமஸ்னா காமெடி சீன்ஸுக்கு தான். அதுவும் Vadivelu சார் இது காட்சிகளை சொல்லவே தேவையில்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த படத்துல பணிபுரிஞ்ச அனுபவம் பத்தி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
நான் ஒரு எண்பத்தேழு சீன் எழுதிவிட்டேன். எண்பத்தேழு காமெடி அதிகம். அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப பிடிச்சி நீ தான்டா இனிமேல் எனக்கு அப்படின்ட்டு.
இன்னைக்கு நம்மளோட திரை வெளிச்சம் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக Vaanaran திரைப்படத்தோட இயக்குனர் ஸ்ரீராம் பத்மநாபன் அவர்களும் கதாநாயகன் Bijesh Nagesh அவர்களும் வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம்.
Vaanaran படம், இந்த படம் வந்து என்ன ஜானர்ல உருவாகி இருக்கு, எதனால மக்கள் வந்து தியேட்டர்ல இந்த படத்தை பார்க்கணும்னு உங்க சார்பில்னு சொல்லுங்க
ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரியல் லைஃப்பில் நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். சினிமா தான். ஆனால் சினிமா வந்து நம்ம நம்ம தெருவில், நம்ம பக்கத்தில், பக்கத்து ஸ்ட்ரீட்டில், நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த கேரக்டர்ஸை அப்படியே நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் வந்து சின்ன வயசில் இல்லை நீங்கள் இப்போ கூட பார்த்துருக்கோம், அந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுட்டுலாம் போவாங்க, ஸ்ட்ரீட்டில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. அவங்க யார், எங்கேருந்து இங்கே வர்றாங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை மைல்டாக டச் பண்ணிவிட்டு அப்பாவுக்கு பொண்ணுக்குள்ள ஒரு கேரக்டர் தான், ஒரு ரிலேஷன்ஷிப் தான் நம்ம ஃபுல்லாக அந்த படத்தில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். கமர்ஷியல் வித் எமோஷ்னல் கண்டென்ட் தான். அதுக்குள்ளே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கதையை நம்ம சொல்லிடுறோம்.
சார். நீங்கள் ஏற்கனவே வந்து PRabhudeva மாஸ்டர் கூட பொன்மாணிக்கவேல் படத்தெல்லாம் நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
இப்போ முத முறையாக கதாநாயகனாக நடிச்சிருக்கீங்க. இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
ஹீரோயிசம் ஹீரோ இல்லை, இது more of a character hero.
okay. ம்
அதாவது அந்த கேரக்டருக்கு தகுந்தாப்புல அது டவுன் டு அர்த், நிஜம் லைஃப் கேரக்டர், எவ்ரிடே கேரக்டர், அவர் சொன்ன மாதிரி boy next door character, very simple kind of character story தான். ஸோ நம்ம வந்து இந்த ஹீரோ அப்படின்னு நம்ம பார்த்து வரல, நம்ம அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சு.
லீட் ரோல்னு வச்சுக்கலாங்களா?
ஆ, லீட் ரோல், லீட் கேரக்டர், அதான் எனக்கு பிடிச்ச வார்த்தை.
ஆ
அதான் வெளியூரில் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுற வார்த்தை தான். இங்கே மட்டும் தான் ஹீரோ ஹீரோ ஹீரோ. ஆமாம், எனிவே ஹீரோ வில்லன்னு சொல்லுவாங்க. அது வந்து கேட்டகரி மாறிட்டு இருக்கும், ஜான்ரா மாறுற மாதிரி.
ம்
இப்போ ஒரு த்ரில்லர், கிரைம், சஸ்பென்ஸ், ரொமான்ஸ் அந்த மாதிரி ஹீரோலயே விதவிதமா இருக்கிறாங்க. அதுல ஒரு விதம் நான் சொல்லி
ஸோ நீங்களே வெவ்வேறு ஜானர் சொன்னீங்க. ஆஸ் அ ஹீரோவா, ஆஸ் அ லீட் ரோலா நீங்கள் என்னென்ன ஜானர்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? ரொமான்ஸ் இருந்துச்சா, இல்லை த்ரில்லிங்கான மூமெண்ட்ஸ் இருந்துச்சா அந்த படத்தில்?
இந்த படம் வானரன்ல வந்து ரோமான்ஸ் இருந்துச்சு. It is like a flashback kind of romance மாதிரி. ரொம்ப நல்ல சிம்பிள் ஸ்டோரி, சிம்பிள் வித் ஒரு ரியல் லைஃப்ல எப்படி ரெண்டு பேர் they meet, they fall in love, அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ரொமான்ஸ். ஏன்னா நிஜ லைஃப்ல வந்து we don't see all this grand dancing, பெரிய எல்லாரும் சேர்ந்து ஆடுறது, கிராண்டாக எங்கேயோலேருந்து ஒரு சூப்பரான ஒரு மியூசிக், அனிருத்தோட மியூசிக் வருது, எல்லாம் நிஜ லைஃப்ல கே தெரியாது. நிஜ லைஃப்ல வந்து ஜஸ்ட் டூ பீப்புள் சி, அவங்களுக்குள்ள மியூசிக்கே இருக்காது, ஒரு சைலன்ஸ் தான் இருக்கும்.
இல்லை, இதில் அவர் சொன்ன மாதிரி தான் ரொமான்ஸ் இருக்குது, த்ரில்லர் இருக்குது.
ம்
ம் த்ரில்லிங் மூமெண்ட்ஸ் இருக்கு.
கடைசி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும்.
சார், தொண்ணூறுகளோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது PRabhudeva மாஸ்டர் வந்து அப்போ தான் பட்டிங் ஸ்டேஜில் இருந்தார்.
ம்
எல்லாரும் அவரோட நடனத்தை பார்த்து பயங்கரமாக பிரமிச்சு பேசுவாங்க. அப்போ எங்கள் வீட்டில் பர்சனலாக என்ன பேசுவாங்கன்னா, புதுசாக வந்திருக்க பிரபுதேவாங்கிற பையன் வந்து Anand Babu மாதிரி ஆடுறாரு அப்படின்னு. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு Anand Babu அப்படின்னு சொன்னா யாருன்னு கேட்கும்போது Nagesh சாரோட பையன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
ஸோ பார்த்தா அவரும் பயங்கரமாக நடனம் ஆடி இருக்காரு. Anand Babu சார் சொல்லவே தேவையில்ல. அது பார்த்து அந்த விக்ரமன் சார் படத்தில் நடிச்சிருப்பார்ல புது வசந்தம்ல, அதில் அந்த போடு தாளம் போடலாம் பயங்கரமாக ஆடி இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த மாதிரி ஒரு நடனம் நடனத்துக்கு பேர் போன ஒரு லெகசிலேருந்து வந்திருக்கீங்க. இந்த படத்துக்கு உங்களுக்கு நடனம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிதுங்களா, இல்லை உங்ககிட்டயும் அந்த மாதிரி நடனம் எதிர்பார்க்கலாங்களா?
இருக்குது. ஒரு சீன் இருக்குது, நம்ம S L Balaji dance master choreograph பண்ண சீன் ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து தாத்தா பண்ண மாதிரி டான்ஸ் இல்லை, அப்பா பண்ண மாதிரி டான்ஸ் இல்லை. எனக்கு அதான் பிடிச்சது.
ம்
இந்த டான்ஸ் நம்ம ஏன் விரும்பி பண்ணோம்னா, ரெண்டு பேருக்கும் பண்ணாத ஒரு டான்ஸ் டைப் சொல்லலாம். ஒரு கலாச்சாரம் டச், ஒரு தியேட்ரிக்கல் பரதநாட்டியம் காம்பினேஷன், கத்தக் காம்பினேஷன்ல ஒரு டான்ஸ் இது ஒன்று.
இந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான நடனம் பண்ணியிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இந்த கேரக்டருக்கு தகுந்தாப்புல, அந்த தியேட்ரிகாலிட்டிக்கு தகுந்தாப்புல, அந்த ஸ்டோரி டெல்லிங்க்கு தகுந்தாப்புல ஒரு டான்ஸ். அந்த டான்ஸ் வந்து வெரி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் what அப்பா did, very different from what தாத்தா did. So எனக்கு அங்கதான் பிடிச்சி போச்சு. எனக்கு வந்து ஒரு தனியா ஒரு, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி எங்க போனாலும் தாத்தா அப்பா, Nagesh பேர ஆனந்த பையன். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டான்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க பண்ணாத மாதிரி எனக்கு ஒரு யூனிக்காக ஒன்று வரும்போது எனக்கு ஒரு ஆஸ் அ லெகசி சைல்டு எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ஸோ இந்த படம் கதாநாயகனாக நடிச்சிருக்கீங்க, தாத்தாவை மிஸ் பண்ணுறீங்களா? தாத்தா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஐயோ, எனக்கு அது கட்டாயங்க. அது எனக்கு நீங்க சொல்லும் போதே எனக்கு அது முன்னாடியே எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து தாத்தா மட்டும் இன்னைக்கு இருந்தாருன்னா பிடிக்குமா, அவர் என்ன சொல்லியிருப்பாரு. அப்பா இருக்கிறாரு அஃப்கோர்ஸ், எனக்கு அது வந்து கவலை இல்லை. தாத்தா இருந்தா நான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் தானே ஒரு கேரக்டர்னாலே அவர் தான். அப்பா வந்து hero, commercial hero, charm hero பண்ணிக்கிறாரு. தாத்தா வாஸ் the character artist. நான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்றேன்னா ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் நான் எதிர்பார்ப்பேன்.
சார் ஸ்ரீராம் சார், இப்போது உங்களோட பேட்டிகள் சில பேட்டிகள் பார்த்துருக்கேன். அப்புறம் நீங்கள் ஒரு தனியார் ரேடியோ சேனலுக்கு வந்து சில கான்செப்ட்ஸ்லாம் கூட எழுதியிருக்கீங்க.
ஆமாம்,
அதெல்லாம் நான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து ரொம்ப பெக்குலியராக இருக்குது. என்னைக்காவது வந்து உங்களை நடிக்க யாராவது கேட்டிருக்காங்களா?
இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
ஒரு படம், ஒரு நண்பர் ஒரு படம் தான் ஒன்று. அது போன லாஸ்ட் இயரே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ எதுவும் ரிவீல் பண்ண முடியாது.
இல்லை ரிவீல்னு இல்லை, ஆனால் அது காமெடி கேரக்டர்னு கிடையாது. ஒரு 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 நாலஞ்சு பேர் ஒரு வில்லன் மாதிரி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். வில்லனா நான் வில்லன்னா பெரிய வில்லன்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஏதோ ஒரு சதி செய்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வர மாதிரி இருக்கும் அந்த character.
ம்.
Is a writer, is a director, is an actor, is everything.
இல்லை இல்லை எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். நம்ம வந்து எல்லாமே கலை தான் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, ஆனால் சென்ஸ் ஆஃப் ஹியூமருங்கிறது எல்லாருக்கும் வந்துடாது இல்லைங்களா?
அது வந்து இவங்க தாத்தாட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். இங்கே இங்கேருந்து உருவினது தான் எல்லாமே. நாம் என்ன பண்ணுறோம், கிரேசி மோகன் சார்கிட்ட கொஞ்சம், இவங்க தாத்தாட்ட கொஞ்சம், இவங்க.
ஆமா ஆமா. இல்ல இல்ல.
ஏன்னா நான் உங்கள் ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருக்கேன், நியர்லி ஒரு one one point eight million views போயிருக்கு, ருசி கண்டா பூனை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம்.
அதுவே பார்த்தீங்கன்னா அது it's not a comedy genre, அது கொஞ்சம் ஒரு மாதிரி பயங்கரமாக த்ரில்லராக இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம் இப்போ த்ரில்லராக இருக்கும்.
சார் Nagesh சார் வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்காரு, திருவிளையாடல், காதலிக்க நேரமில்லை, இன்னும் பல படங்களை சொல்லலாம். இதில் ஏதாவது ஒரு படம் ரீமேக் ஆனால், ஆப்வியஸ்லி நீங்கள் வேற இந்த கேள்விக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடாது, ஏதாவது ஒரு படம் ரீமேக் ஆக வாய்ப்பு இருந்தால் இந்த ரோல் நான் நடிக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்குங்களா?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் சைடுல ஒரு நியாயமான ஒரு லைன் நான் சொல்ல வேண்டியதுதான்.
இல்லை நான் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன்.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான்.
இல்லை இல்லை அதான் அவருக்கு சப்போர்ட்டாக நான் ஒன்று சொல்கிறேன். இது ஜஸ்ட்டு கொஸ்டின் தான்.
ஆமா, தெரியும் தெரியும், அது தெரியும்.
நான் நடித்தா கம்பேர் பண்ணுவாங்க தாத்தா, அந்த பதிலே கிடையாது.
ஆ, அது கிடையாது.
ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தெரியும் தெரியும்.
அது அது நீங்கள் அதெல்லாம் அவர் கேட்குறது வந்து ஒரு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கு இல்லையா?
ஆமா.
நீங்கள் அதை ஃபுல் பண்ணுவீங்க, ஃபுல்ஃபில் பண்ண மாட்டீங்களா வேற உங்கள் ஆசையை சொல்லுங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் என்னோட என்னோட பொலிட்டிக்கல் டியூட்டி நான் பண்ணிடுறேன். அதாவது ரீமேக் பண்ணக்கூடாது, பண்ணாலும் நல்லா ஆகாது. It is like that is gold.
okay.
அந்த இப்போ சோமசுந்தரம் வந்து இப்போ நம்ம சந்தானமனோட பண்ண சோமசுந்தரம் வந்து ரீமேக் கிடையாது, அந்த டைட்டில் மட்டும் தான். ஆனால் கதை வேற. கதை வந்து ரொம்ப மாடர்ன், வெரி சிம்பிள்.
ம்.
அந்த கதை தொடவே முடியாது. ஏவிஎம்மோ சொல்லி கொடுத்தாங்க. So it is like everybody knows. அதை நம்ம கெஸ்ஸிங் கேம், கேம்பிளிங் கேம் கூட இல்லை, அது கேரண்டி.
ஓகே.
It is like அதை தொட முடியாது.
ம்.
It is too impossible to touch that kind of charm, that kind of energy. அது முடியாது.
ம் ம்.
ஸோ அந்த இதை நான் சொல்லிட்டு என் சைடில் வந்து அந்த மாதிரி எதனா ஒரு ரீமேக் வந்துச்சுன்னா தாத்தாவோட திருவிளையாடல்.
அடே அப்பா.
தர்மி.
ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து நிறைய பேர் ஒரு ப்ரீஸ்டை வந்து அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஸோ அது வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு என் சைடில் எதனா ஒன்று கொண்டாடலாமான்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் ஆஸ் அன் ஆக்டர். அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் Em Magan படத்தில் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்க.
ஆமாம்
அந்த படம் வந்து எதுக்கு ஃபே ஃபேமஸ்னால் காமெடி சீன்ஸுக்கு தான். அதுவும் Vadivelu சார் இது காட்சிகளை சொல்லவே தேவையில்லை.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அந்த படத்தில் பணிபுரிஞ்ச அனுபவம் பற்றி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
ம் ஆக்சுவலாக அது என்னென்னா, நான் அப்போ தான் இன்ஸ்டியூட் முடித்தேன், ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடித்தேன். சார் வந்து மெட்டி ஒலி முடிச்சிருந்த டைம் அது.
ம்
அப்போ வந்து அடுத்து படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் எங்கள் இதில் ரவிராஜ் சார்னு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டார், நான் அன்றைக்கி போகல, அன்றைக்கி நான் ஏதோ கோயிலுக்கு போயிட்டேன், கும்பகோணம் கோயிலுக்கு ஏதோ போயிட்டேன். அன்றைக்கி வந்திருக்காரு திருமுருகன் சார் வந்து அன்றைக்கி ஃபிலிம் இன்ஸ்டியூட் வந்திருக்காரு.
இன்ஸ்டியூட்.
ரவிராஜ் சார் இவங்களும் பேசும்போது நான் அடுத்து படம் பண்ண போகிறேன், அது மாதிரி ஒரு பையன் எனக்கு கரெக்டாக ஒரு பையன் வேணும் அப்படின்னோடனே என் பேரை சொல்லிட்டாங்க போல இருக்குது. இவர் வந்துட்டு சார் சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சத்யஜோதியில் என் பேரை எழுதி கொடுத்துட்டாரு.
ம்.
நான் அவர் மீட் பண்ணவே இல்லை.
பரவாயில்ல. ஆ.
எனக்கு ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரவிராஜ் சார் சொல்லி, சார் முருகன் ஃபோன் பண்ண வர்றா பண்ணா பேசிக்கோடா அப்படின்னாரு. இல்லை இந்த நம்பர் நீயே பேசிக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் நான் வெயிட் பண்ணேன், கரெக்டாக அடித்தாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி வாப்பா போகலாம். என்ன செக் வச்சாங்கன்னா பாண்டிச்சேரி கூப்பிட்டு போகிறோம், டிஸ்கஷனில் வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டேன்னா சீன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்து எனக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத. அப்புறம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னே எல்லாம் ஒரு வருஷம் எழுதுங்கன்ட்டாங்க. சொல்லி முடித்து நீங்கள் மத்தியானம் சொல்லி முடிச்சோன்னா அடுத்த நாள் மத்தியானத்துக்குள்ளே எண்பத்தேழு சீன் எழுதி கொடுத்துட்டேன்.
ம்.
எண்பத்தேழு சீனில் நான் ஒரு வருஷம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு வருஷம் எழுதணும்.
கிட்டத்தட்ட நீங்க ஒரு திரைக்கதையே பண்ணியிருக்கீங்க முழு. ஆ.
இன்டர்வல்லேருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து எண்ட் வரைக்கும் நான் ஒரு எண்பத்தேழு சீன் எழுதி கொடுத்தேன். எண்பத்தேழு காமெடி அதிகம், எமோஷன்ஸ் அதிகம், எல்லாமே இது பண்ணோன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
சரி மற்றவங்களாம் எழுதிட்டு இருந்தாங்க எல்லாரும். அடுத்து என்ன பண்ண போகிறேன், இன்னொரு வருஷம் எழுதுகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷனுக்கு போயிட்டு அது ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிச்சு கொடுத்தோன்னே அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
ரொம்ப பிடிச்சி நீ தான்டா இனிமேல் எனக்கு அப்படின்ட்டு சார்ட்டையும் சொல்லியிருந்தோம். அதில் நிறைய காமெடிஸ் எல்லாம் இருந்தது. நம்ம அந்த அதில் பேசும்போது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வடிவேல் சார் விஷயங்கள்லாம் அதுலெல்லாம் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் தான். வடிவேல் சார் பெரிய லெஜண்ட்டு, அதுலலாம் நம்ம ஒன்றும் பாஸ்கர் சக்தி சார் வந்து ஒரு பெரிய ஒரு திருமுருகன் சாரே ஒரு பெரிய ஒரு ஹியூமரிஸ்ட் தான், நல்ல காமெடிஸ் எல்லாம் வரும்.
ஆமா.
இது நம்ம பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அப்போல்லாம் வந்து என்னென்னா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ண பண்ண அந்த லாஸ்ட் இந்த ரிங்கு மாற்றுற இடம், ரிங்கு மாற்றுவாங்க, அது அந்த இடத்துலலாம் வடிவேல் சொல்ல பாரு அவனு நீ தான் இருக்கிறிய ஒரு மோ இது பண்ணதுக்கு எப்படி அவன் பாரு ரிங்கு போட்டு முத்தம் முத்தம் கொடுப்பான்.
ம். ஆ. பார்றா கூட்டத்துல ஒருத்தன் விசில் அடிக்கிறான்.
ஆ அதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி குட்டி குட்டியாக விஷயங்கள். அப்புறம் எனக்கு மறந்துச்சு இன்னும் போக போக அங்கே ஆ அந்த இடங்கள் நல்ல அனுபவம்.
சுடுகாடுல. அப்புறம் மெயின் அந்த பீரோல ஒளிஞ்சுக்கு வரல, அது வந்து அந்த படத்துலயே ஹைலைட்டா இருக்கும்.
ஆமாம் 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 அதெல்லாம் நல்ல ஒரு விஷயம்.
ரைட்டு.
அதான் நாசா சார், வடிவேல் சார் எல்லாமே அதில் ஒரு ஒரு டீம் ஒர்க்கு தான் எல்லாம்.